வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, தம்பி பேர் சக்திவேல் என்கிற மதி. எம்காம் முடிச்சிருக்காப்படி. சிஏ சாத்த இது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கார். அப்பா பேர் செல்வன் பூபதி. அதாவது இவங்க பிறந்தது வந்து 7/7 AM பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, திருவாதிரை 3வது பாதங்க, மேச லக்கணங்க. பிறந்த இது வந்து பார்த்திங்கன்னா 2/4/1990ங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். ரெண்டாவது இவங்க வந்து சாணார்பதி, கோர கூட்டம், சிறு அன்னமார் கோவில் தான் வந்து குலதெய்வங்க. இவங்களுக்கு வந்து இவங்க தம்பி வந்து திட்ட ஒருங்கிணைப்பாளராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. கூட பிறந்தவங்க 2 பேர். சம்பளம் வந்து 20,000ங்க. இவர் வந்து இப்படி தான் இருக்கிறாரு. அந்த ஷார்ட் நெக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கார். இவங்க வர இதே மாதிரியோ இல்லை கொஞ்சம் இதுக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுறது எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத நம்ம நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு ஒன்று உதவிக்கிட்டோம்னா தான் நம்ம குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். வாழ்க வளமுடன்.